செந்துறை அருகே வீட்டின் பூட்டை உடைத்து இருபத்தி ஏழு சவரன் நகை திருட்டு. அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகிலுள்ள சிறுகடம்பூர் கிராமத்தில் ஓய்வு பெற்ற அரசு பேருந்து ஓட்டுநர் தமிழரசன். இவர் தற்போது மகன் அரவிந்தனுடன் இணைந்து மளிகை கடை நடத்தி வருகிறார். சில தினங்களுக்கு முன்பு தமிழரசனுக்கு ஹார்ட் அட்டாக்கால் பாதிக்கப்பட்டதை அடுத்து திருச்சி தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். மனைவி மகனுடன் இருந்து கவனித்துக் கொள்வதால் அவர்களது வீடு பூட்டியிருந்தது. நேற்றிரவு பூட்டிய வீட்டில் வெளிச்சம் தெரிந்ததை அடுத்து அருகில் உள்ளவர்கள் வந்து பார்த்தபோது வீடு திறந்திருந்துள்ளது. உள்ளே சென்று பார்க்கையில் வீட்டில் திருடு நடந்தது தெரிய வர இருந்தது. தமிழரசன் மகன் அரவிந்தனுக்கு தெரிவித்தனர். அவர் வந்து பார்க்கையில் வீட்டின் பூட்டை உடைத்து பீரோவில் இருந்த இரண்டு நெக்லஸ், மூன்று செயின், மூன்று மோதிரம், தோடு ஒரு செட் என இருபத்தி ஏழு சவரன் நகை, முப்பதாயிரம் பணத்தை திருடி சென்றது தெரிய வந்தது. இதையடுத்து இரும்புலிக்குறிச்சி போலீசார் தகவல் அளிக்கப்பட்டது. தொடர்ந்து மோப்பநாய், கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு விசாரணை செய்து வருகின்றனர். இதே கிராமத்தில் ஐந்து இடங்களில் சில மாதத்தில் சின்னதுரை, காசிநாதன், சர்வேயர் ராமலிங்கம், கந்தசாமி ஆகியோரின் வீட்டில் ஆள் இல்லாத போது திருட்டு நடைபெற்றுள்ளது. குடியிருப்புகள் இருந்தும் நடந்த திருட்டால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர்.